அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும் ரத சப்தமி 2026, அதைத் தொடர்ந்து வரும் பீஷ்மாஷ்டமி, இவைகள் எப்பொழுது வருகின்றது, வழிபடும் முறை, எருக்கன் இலை குளியல், மந்திரங்கள், பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விபரமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோவை தான் முதல் முறை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் அதையும் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும் சூரிய ஜெயந்தி ரத சப்தமி 2026. சூரிய பகவான் தனது 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தை வடக்கு நோக்கி திருப்பி பயணத்தை தொடங்கும் புனித நாள்தான் ரத சப்தமி. தை மாத வளர்பிறை சப்தமி திதியில் கொண்டாடப்படும் இந்த நாள் சூரிய பகவானின் பிறந்த நாளாகவும் சூரிய ஜெயந்தியாகவும் போற்றப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 25 ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த திருநாள் வருகிறது. இந்த ஆண்டு ரத சப்தமி சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை வருவது நமக்கு கூடுதலான சிறப்பை தருகிறது. ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சப்தமி திதி ஆரம்பிக்கிறது. ஜனவரி 25 அதிகாலை 12:39 மணிக்கு ஆரம்பித்து ஜனவரி 25 இரவு 11:10 மணி வரை சப்தமி திதி வருகிறது. புண்ணிய கால நீராடல் அதிகாலை 4:56 மணி முதல் 6:36 மணி வரை. சூரிய உதயம் அர்க்கயம் விட உகந்த நேரம் காலை 6:36 மணி. எருக்கன் இலை குளியல் முறையும் மற்றும் பலன்களும். ரத சப்தமி என்று மிக முக்கியமான வழிபாடு எருக்கன் இலை வைத்து நீராடுவது ஆகும். ஆண்கள் 7 எருக்கன் இலைகளுடன் அட்சதை மற்றும் விபூதி வைத்து நீராட வேண்டும். பெண்கள் 7 எருக்கன் இலைகளுடன் அட்சதை மற்றும் மஞ்சள் தூள் வைத்து நீராட வேண்டும். நீராடும் முறை: ஆண்களும் பெண்களும் தலையில் ஒரு எருக்கன் இலை, 2 தோள்பட்டைகளில் தலா 2, 2 கண்களில் 2, 2 கால்களில் தலா 2 என மொத்தம் 7 இலைகளை வைத்து சூரியனை நோக்கியபடி நீராடுவது மரபு. இவ்வாறு செய்வதால் கடந்த 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பதும் தீராத நோய்கள் குணமாகி ஆரோக்கியம் மேம்படும் என்பதும் ஐதீகம். தேர்கோலம்: வாசலில் சூரிய ரதம் போன்ற கோலமிட்டு அதன் நடுவில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும். பின் அந்த தேரை வடக்கு நோக்கி இழுத்துவிட வேண்டும். நிவேதனமாக சூரியன் படும் இடத்தில், சூரிய ஒளி படும் இடத்தில் புது பானையில் பால் பொங்க வைத்து சர்க்கரை பொங்கல் மற்றும் உளுந்து வடை நிவேதனம் செய்வது சிறப்பு. அர்க்கயம் கொடுத்தல். சூரிய உதயத்தின் போது செப்பு பாத்திரத்தில் நீரெடுத்து சூரிய பகவானை நோக்கி அர்க்கயம் நீர் சமர்ப்பித்தல் வேண்டும். கூற வேண்டிய மந்திரங்கள் ஆதித்ய ஹிருதயம் அல்லது சூரிய அஷ்டகம் பாராயணம் செய்வது மிகுந்த பலனை தரும். அது மட்டுமின்றி சூரிய காயத்ரி மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். சூரிய பகவானை வழிபடும் பொழுது ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா என்று சொல்லி வணங்கலாம். ரத சப்தமியும் பீஷ்மாஷ்டமியும். கௌரவ சபையில் பாஞ்சாலிக்கு அநீதி இழைக்கப்பட்ட போது அதை தட்டி கேட்காமல் இருந்ததால் ஏற்பட்ட வினை யுத்தகலத்தில் அம்பு படுக்கையில் கிடந்த பீஷ்மரின் மனதை வாட்டி வதைத்தது. வியாச முனிவர் வந்து எருக்கன் இலைகளின் மகிமையை பீஷ்மருக்கு எடுத்துரைத்து அவற்றால் பீஷ்மரின் மேனியை அலங்கரிக்க கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைந்தார் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தவர் அந்த நிலையிலேயே முக்தியும் அடைந்தார். அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று தருமர் வருந்தினார். அதை அறிந்த வியாசர், தர்மரே, வருந்த வேண்டாம். ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் அவசியமே இல்லை. மட்டுமின்றி வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். ரத சப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்கன் இலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் மக்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள். பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்றார். எனவே ரத சப்தமி அன்று விரதம் மேற்கொண்டு எருக்கன் இலைகளை தலையில் வைத்துக்கொண்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். மேலும் ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி, அதாவது ஜனவரி 26ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த அஷ்டமி திதியை பீஷ்மாஷ்டமி என்பர். அன்று புனித நீர்நிலைகளுக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மில் வாழ்ந்த முன்னோர்களுக்காக பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிட்டும் என்பதும் நம்பிக்கை. இந்த பதிவிலிருந்து 7 ஜென்ம பாவங்களை போக்க முன்னோர்களின் ஆசியை பெற ரத சப்தமியான நாளை ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மறுநாள் வருகின்ற பீஷ்மாஷ்டமி என்றும் வழிபடும் முறை, எருக்கன் இலை குளியல், மந்திரங்கள், பலன்கள் பற்றி அனைவரும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.